Okay. Like done. Thank you so much Balaji Anna. And நலம் நலம் அறிய ஆவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மூர்த்தி சகோ. அஷ்மி சிஸ் நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. நலம் நலம் அறிய ஆவல். நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? சேனல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? என் செம்பருத்தி உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து சூப்பர் சிஸ்டர் வாங்க வணக்கம். ம் அஷ்மி சிஸ்டர் அப்படின்னு சொ- அஷ்மி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம கீர்த்தி. அண்ட் நான் உங்களுக்கு பன்னெண்டாவது லைக் போட்டு விட்டேன். Super, thank you so much. Fathima sis நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மிமா. கீர்த்தி அக்கா சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மி. அண்ட் ம் மதியம் சாப்பிட்டேன் அஷ்மி சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. ஆமா மாத்திட்டேன். ஆஹ் எங்க உங்க பாட்டு ஒண்ணு பாடுங்க பார்க்கலாம். பாட்டா? பாட்டெல்லாம் பாடினா வியூவர்ஸ் போயிடுது போங்க, பாட மாட்டேன் நானு. மணிமேகலை எங்க போலாம்? ஓகே ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்காவுக்கு சந்தனம் highlight. Thank you so much. ஆக்சுவலாக நான் குங்குமம் மட்டும் வச்ச உடனே டக்குன்னு எனக்கு மூர்த்தி தம்பி ஞாபகம் தான் வந்துச்சு. ஐயோ இன்னைக்கு சந்தனம் வைக்கலன்னா நம்ம மூர்த்தி தம்பி அக்கா சந்தனம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் டக்குன்னு எடுத்து சந்தனம் வச்சுட்டு வந்தேன். ஆஃப்டர்நூன் சாப்பிட்டேன் அஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். அண்ட் கீர்த்தி அக்கா நானும் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல் அஷ்மிமா? ஆஹ் அக்கா ஸ்பேனர் எடுத்துடுங்க அக்கா போதும். ஓகேடாம்மா எடுத்துடுறேன். நான் நலமா இருக்கேன். இப்போ சேனல் பரவாயில்ல. ஓகே சூப்பர் அண்ணா. அண்ட் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்ல? சாரி தாம்சன் டைப்பிங் அனுப்பிட்டேன். சாரி தாம்சன் டைப்பிங் அனுப்பிட்டேன். தப்பா டைப் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களா? ஓகே அஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ- ஆ, ஆவடி அவார்ட் நிகழ்ச்சி போக போறியா? ஆ, இல்ல நான் இன்னும் நான் அதுக்கு இன்னும் எதுவும் அந்த ப்ரொசீஜர் இன்னும் பண்ணல. அண்ட் தென் காலும் இன்னும் பண்ணலையா, நான் பேசவும் இல்லை. ஸோ அதனால அத பத்தி எதுவுமே முடிவு பண்ணலைண்ணா. ஹாய் பெருமாள் சகோ, வாங்க அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஆ, சரிக்கா கோச்சிக்காதீங்க, நான் கிளம்புறேன். செமஸ்டர் நாளைக்கு படிக்க போறேன். தம்பிக்காக ஒரு ஆல் the best. நல்லா படிங்க தம்பி. எக்ஸாம் எக்ஸாம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட அஹ், படிப்பை நல்லா எக்ஸாமை நல்லா முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஆ, நல்லா படிங்க. All the best.
இது பாட்டு இப்ப நான் ஏன் கோச்சிக்க போறேன்? அ நீங்க படிப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு கண்டிப்பா வரலன்னா தான் கோச்சுப்பேன். அ வணக்கம், வணக்கம் பெருமாள் அண்ணா. டீ குடிச்சிட்டீங்களா? அ சரிக்கா பேசிட்டு இருங்க. ஒரு கேஸ் முடிச்சுட்டு வாரேன். ஓகே கனிமா. அண்ட் தேர்ட்டீன்த் லைக் மிக்க நன்றி, மிக்க நன்றி பெருமாள் அண்ணா. அ ஃபாத்திமா சிஸ் அ டீ குடிச்சாச்சா? அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மிமா. அக்கா நைட் டின்னர் என்ன? சாப்பாடு தாண்டா வச்சிருக்கேன். அ நேத்து தோசை ஊத்தணும்ல நைட்டு. இன்னைக்கு வந்து இருக்கிறதுனால அ சாப்பாடே வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கீர்த்திமா என்ன குட்டி எட்டி பார்க்குது? காஃபி குடிச்ச அஷ்மி சிஸ் நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ நம்ம செல்லப்பிள்ளை அ ஃபாத்திமா இப்போ உடம்பு பரவாயில்லையா? அ ஃபாத்திமா சிஸ் நானும் குடிச்சாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பூனைக்குட்டி எட்டி பார்க்குற மாதிரி வரீங்க? அ ஆவடியில எங்க அவார்ட் ஃபங்க்ஷன் சொல்லுங்க. ஆ பாலாஜி அண்ணா, பாலாஜி அண்ணாக்கு தான் தெரியும். I think Krishna மஹால்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா மூர்த்தி சகோ? ஓகே அஷ்மி சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. அண்ட் நான் குளிச்சுட்டு நீ குடிச்சிட்டியா?